Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எத்தனையோ நடிகைகள் வந்து நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச நடிகைகளாக இருக்காங்க. ஆனால் அப்படி வந்து நான் நல்ல ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய நடிகைகள்லாம் இன்னமும் வரைக்கும் நம்ம எல்லோரும் நினைக்கிறது என்ன, எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க தான் போல் அப்படின்னு. ஆனால் அப்படி நினைக்கக்கூடிய பல நடிகைகள் பார்த்திங்க அப்படின்னா வேறு மாநிலத்திலிருந்து வந்து இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சில நடிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நடிகை ஸ்ரீதிவ்யா. இவங்க வந்து நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் நல்ல ஒரு ஃபேம் வந்து இவங்களுக்கு கிடைச்சாலும் கூட அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம அதர்வா அவர்களோட ஈட்டி உள்ளிட்ட பல படங்களை நடிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் பிரபு அவர்களோட வந்து வெள்ளைக்காரதுரை உள்ளிட்ட பல படங்களையும் நடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம ஸ்ரீதிவ்யாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஊர் அப்படிங்கிறது தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் தாங்க இவங்களோட சொந்த ஊர். அப்படி இருந்து ஹைதராபாத்லேருந்து நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்து இன்றைக்கி ஒரு இன்றியமையாத நடிகையாகவே இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்த இவங்க வந்து அதன் பிறகு ஸ்கூலிங் எல்லாமே வந்து அவங்க சொந்த ஊரில் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது கேந்திர வித்யாலயா அப்படிங்கிற பள்ளி மூலிமா அங்கே தான் வந்து அவங்களோட பள்ளி பருவத்தை எல்லாத்தையும் முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கும் முன்னாடியே இவங்க தமிழ் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட ஆறு வயசுலேயே அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு டிவி சேனலில் அவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம்லேயும் வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம ஸ்ரீதிவ்யாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு காலேஜெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு மிகப்பெரிய நாயகியாகவும் வலம் வந்தாங்க. அடுத்ததாக நடிகை கேத்ரின் தெரசா. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய நடிகையாக இருந்தாலும் கூட நல்லா தமிழ் பேசுவாங்க. அதெல்லாம் இருந்தாலுமே இவங்களுக்கு பூர்வீகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேரளா தான். ஆனால் இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே துபாய். கேரளா வந்து இவங்க சொந்த ஊராக இருந்தாலும் கூட துபாயில் தான் இவங்க கிட்டத்தட்ட அவங்க ஸ்கூல் எல்லாமே வந்து டுவெல்த்து வரைக்குமே வந்து துபாயில் தான் முடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்றாம் தேதி இவங்க பிறந்தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட முதல் அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே வந்து துபாயில் தான் இவங்களோட பள்ளி பருவத்தை முடிச்சிருக்காங்க. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே வந்து மாடலிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மாடலிங்கில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட்டாக இருந்திருக்காங்க. அப்போது கிட்டத்தட்ட காலேஜெல்லாம் முடித்த கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மாடலிங் துறைக்குள்ளே இறங்கிட்டாங்க. அதன் மூலியமாக தான் தமிழ் சினிமாக்குள்ளே வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு நாயகியாக வலம் வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குந்தவை அப்படிங்கிற கேரக்டர் வந்து யாராலும் மறுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்த நம்ம trisha அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இவங்க பிறந்தது என்னமோ சென்னை தான். ஆனால் இவங்களோட சொந்த ஊர் அப்படிங்கிறது கேரளா அப்படிங்கிறது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஏன்னா கேரளாவுக்கும் இவங்களுக்கும் வாசனையே இல்லைப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பிறந்து வளர்ந்தது ஸ்கூலு காலேஜ் எல்லாமே சென்னையில் தான் முடிச்சிருக்காங்க. இவங்க trisha பார்த்தீங்க அப்படின்னா என்ன தான் சென்னையில் வந்து அவங்க பிறந்து வளர்ந்து எல்லாமே பண்ணியிருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கேரளா அப்படிங்கிற பூர்வீகம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நம்ம trisha பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இவங்க Sacred Heart Matriculation Higher Secondary School அப்படிங்கிற ஸ்கூலில் தான் வந்து இவங்களோட பள்ளி பருவத்தை முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எத்திராஜ் காலேஜில் தான் இவங்களோட பிபிஏ வந்து யூஜி டிகிரியும் முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்களுக்கு மாடலிங் துறையில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இவங்க வந்து அதிகமாக மாடலிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு கடைசியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இவங்க வந்து மிஸ் சென்னை அப்படிங்கிற பட்டத்தை வாங்கினாங்க.
அதன் பிறகு தான் இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் தொடர்ந்து அடுத்தடுத்த வாய்ப்புகளும் வர ஆரம்பிச்சது. அடுத்ததாக நிறையா இளைஞர்களுக்கு மனம் கவர்ந்த ஒரு நடிகை அப்படின்னே சொல்லலாம் நம்ம சமந்தா அவர்கள். அப்படி சமந்தா வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சென்னையில் தானே இவங்க பிறந்து வளர்ந்தாங்க, இவங்க சென்னை தானே சொந்த ஊர் அப்படின்னு. ஆனால் அதுதான் இல்லை, இவங்க பிறந்து வளர்ந்தது என்னமோ சென்னையாக இருக்கலாம், ஆனால் இவங்களோட சொந்த ஊர் அப்படிங்கிறது ஆந்திரா. ஆந்திராவில் பிறந்த இவங்க வந்து தொடர்ந்து சென்னையிலேயே தான் முழுக்க அவங்களோட எல்லாமே ஸ்கூலு காலேஜ் எல்லாம் முடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்க இவங்களோட ஸ்கூல் வந்து சென்னையில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. அதாவது ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூலில் வந்து இவங்களோட பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் அப்படிங்கிறது ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் தான் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவங்களோட யூஜி முடிச்சிருக்காங்க. அதற்கப்புறமா இவங்களுக்கும் அதே போல் மாடலிங் துறையில் அதிகமாக நிறைய நடிகைகள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க காலேஜ் படிக்கும் முதல்ல ஸ்கூல்லேயே வந்து அவங்களுக்கு மாடலிங் துறையில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இவங்க மாடலிங் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு பிராண்டுக்கு பெரிய பிராண்டுக்கு ஒரு மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக கனவாக உள்ளே வராங்க. அதன் பிறகு அப்படியே அங்கேருந்து டேரக்டர்ஸ் இவங்களோட அந்த ஸ்ட்ரக்சரு, ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க இருக்கக்கூடிய அழகு இதெல்லாம் பார்த்துட்டு அழகாக சினிமா துறைக்குள்ளே போட்டு இவங்களை வந்து வேறு லெவலில் ஒரு மிகப்பெரிய நடிகையாக வளர்ந்துடுறாங்க. அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரிசையில் தான் நம்ம சமந்தா அவர்களும் வந்து தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்து இன்னைக்கு வரைக்குமே பல கோடி ரசிகர்களை வந்து தன்வசப்படுத்தி வச்சுருக்காங்க நம்ம சமந்தா. அடுத்ததாக நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நயன்தாரா அவர்கள். இவங்களுக்கு வந்து கேரளா சொந்த ஊர் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி இவங்க பிறந்த ஊர் அப்படிங்கிறது பெங்களூருங்க. பெங்களூரில் பிறந்த இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தான் பிறந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஸ்கூல் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து டென்த்து வரைக்குமே பெங்களூரில் தான் இவங்க பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து டுவெல்த் அப்படிங்கிறது டெல்லியில் போய் அவங்க ப படிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து நம்ம பார்த்துருப்போம், இப்போ கூட வந்து மீடியாவில் வந்து அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டுலாம் இருக்கும். நம்ம நயன்தாரா அவர்கள் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் போய் அவங்க உட்காந்து ஹோஸ்ட் பண்ணுற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அப்போ இவங்க ஸ்கூல் படித்தது எல்லாமே கேரளா தான் போல் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதுதான் இல்லை, இவங்க டென்த்து வர ஒரு ஒரு ஊர்லேயும் அதன் பிறகு லெவன்த் டுவெல்த் வந்து டெல்லியிலையும் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இவங்களுக்கு மீடியா மற்றும் சினிமாக்குள்ளே அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக, அதாவது ஒரு ஆங்கராக வேலைக்கு சேர்றாங்க. அதன் பிறகு தான் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சினிமா வாய்ப்பு அப்படிங்கிறது கதவை தட்ட ஆரம்பிச்சது. அப்படியே அவங்க தமிழ் சினிமாக்குள்ளே வந்து இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததான் நடிகை ரெஜினா கெசன்ட்ரா அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து வெளி மாநிலமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சென்னையை சேர்ந்த ஒரு பெண் தான். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் வந்து டிசம்பரில் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து சென்னையில் தான் இவங்களோட பள்ளி படிப்பையும் முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு காலேஜ் எல்லாமே வந்து சென்னையில் தான் முடிச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது வயசாக இருக்கும் போதே வந்து இவங்களுக்கு ஆங்கரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சில நாட்கள் அந்த கிட்ஸுக்குன்னு ஒரு ஷோ இதெல்லாம் இருக்கும். அந்த ஷோ மூலிமா இவங்க வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வந்து இவங்க பிஎஸ்சி இவங்களோட யூஜி டிகிரியை பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் சைக்காலஜியில் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தான் வந்து அந்த ஆங்கரிங் பண்ண அந்த திறமையை பார்த்துட்டு பல இடங்கள்லேருந்து இவங்களுக்கு வாய்ப்பு வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சது. அதன் மூலியமாக தான் வந்து இவங்க சினிமா துறைக்குள்ளேயும் உள்ள நுழைஞ்சாங்க. அதே போல் இவங்க மாஸ்டர்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் தான் மாஸ்டர்ஸ் டிகிரியும் பண்ணியிருக்காங்க. இப்படி முழுக்க முழுக்க நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு பெண்ணாக தான் இவங்க வந்து வலம் வந்துட்டு இருக்காங்க தமிழ் சினிமாவில். இப்படி பல நடிகைகளும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாநிலங்கள்லேருந்து நம்ம த தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச நாயகியாக வலம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த மாதிரியான நடிகர் நடிகைகளை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க.